எர்மானூர் ஒன்றியம், சுள்ளங்குடி கிராமம். பாலாம்பிகை சமேத கைலாசநாதர் திரு சிறப்பானவர். இவங்க வந்து ஆறுமுகம் பன்னிரெண்டு கரங்கள் கொண்டு தெற்கே வந்து
இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செங்கக்கல்லுலேயே வந்து ஒரு வடிவம் அமைச்சிருக்காங்க. ஸோ இதுலேயே இருக்கிற ஒரு பீம் மாதிரி இருந்திருக்குங்க. பீம் கலரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயுமே வந்து பார்த்தது. லாக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஒரு அதாவது எந்த ஒரு எவ்வளோ நாளாக ஒருத்தரால் மெயின்டைன் பண்ண முடியும். கிராமத்துலலாம் அதிகமாக குழந்தைங்க எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா கோயிலில் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக நான் வேண்டிக்கிறேன், உங்களுக்காகவே நான் வேண்டிக்கிறேன். ரோட்டுக்கு, அதாவது ரோட்டுக்கு அந்த சைடில் கிடக்குது, பக்கத்தில் போய் காமிக்கிறேன். கல்வெட்டு தான் இந்த கோயிலோட ஃபுல் கல்வெட்டு. ரொம்ப
அரியலூர் மாவட்டம் நடக்கும். அதே போல் தான் இங்கே வந்து சூரன்.
Hey guys, welcome back to Daniel video. எனக்கு எங்கே வந்துருக்கு கேட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கேன். ஸோ சுள்ளங்குடின்னு ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷம், நியர்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஒரு பழமையான ஒரு முருகன் கோவில் இருக்கும். அந்த பிளேஸ்க்கு தான் வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த கோவிலை வந்து கிட்டத்தட்ட பல்லவர் காலத்துலேருந்து வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குரும குறுநில மன்னர்களாக இருந்திருக்காங்க பல்லவர் கிங்ஸ்லாம். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிளேஸ்க்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆர்ட், உங்களால் வந்து ஒரு கல்ச்சரை ஃபீல் பண்ண முடியும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த பிளேஸ்க்கு தான் நீங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த பிளேஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல் ஒரு சைடில் வந்து கருங்கல்லால் வந்து ஒரு சைடில் கட்டப்பட்டிருக்கு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அண்ட் இந்த கோயிலில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய மன்னர்கள் இந்த இடத்துல வந்து ஐ மீன் சாமி கும்பிட்டுருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு தலை உள்ள ஒரு முருகனோட இது வந்து நம்மளால் இங்கே வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான பிளேஸு. உள்ளே போய்ட்டு உங்களுக்கு சூப்பராக காமிக்கிறேன் என்னென்ன இந்த இடத்துல இருக்குதுன்ட்டு. இந்த இடத்த வந்து ரீசெண்டாக தான் நம்ம ஃப்ரெண்டு வந்து சேது வந்து க்ளீன் பண்ணியிருக்காரு. உள்ளே அந்த புல் வெட்டுறதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவர் கிளியர் பண்ணியிருக்காரு. ஸோ நம்மளால் முடிஞ்ச பணியை நம்மளால் ஃபியூச்சராக வந்து நம்ம வந்து பண்ணுவோம் அந்த இடத்துல. ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் இது எவ்வளோ பெரிய கோயில். இந்த கோயில் வந்து மிகப்பெரிய கோயிலாக இருந்திருக்குங்க. ஸோ உள்ளே போய் காமிக்கிறேன் வாங்க. ஸோ உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில் இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மயில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான மயில் இது. ஆக்சுவலாக நான் சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப பழமையான மயில். இதுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப ஆதி காலத்திலே இங்கே வச்ச ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துலலாம் இந்த இதெல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ உள்ளே போய் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செங்கக்கல்லுலேயே வந்து ஒரு வடிவம் அமைச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து என்னால் எங்கேயுமே பார்க்க முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த செங்கக்கல்லாம் வச்சுருக்காங்க. இந்த செங்கக்கல்ல ஒரு நாலு லைன் இருக்குது பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு லைன். ஸோ இதுதான் வந்து டிசைனே இந்த கோயிலில். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்துல டிசைனு. ஸோ செங்கக்கல்லாலேயே செங்கக்கல்லுலேயே வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க இவ்வளோ தான் இருக்குது. இந்த சைஸ் இவ்வளோ தான் இருக்குது. அண்ட் இந்த சைஸில் இருக்குது. அதாவது ஒரு விரல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இந்த சைஸில் வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இதோட லென்த்து இருக்குது, ஒரு ஜான் இருக்குது. ஸோ மேலெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கல் ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு க கருத்து போயிடுச்சு. கீழே இருக்க கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அது ஒரு கலர் மட்டும் தனியாக தெரியுது. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். அதோட ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கனால பயங்கரமாக சின்ன சின்ன முள்ளுலாம் குத்திட்டு இருக்குங்க. இந்த இடத்துல பயங்கரமாக முள்ளு குத்துது. அண்ட் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு கல்ல சிங்கக்கல்லுலேயே இருக்கிற ஒரு பீம் மாதிரி இருந்திருக்குங்க. பீம் சொல்கிறதோட ஃபுல்லாக கவராக இருந்திருக்கு. அண்ட் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, கிட்டத்தட்ட எட்டு ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு இல்லையா. அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நந்தி சிலை. ஸோ இங்கேருந்து நந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. இந்த சைட்லேயும் உடஞ்சிருக்கு, இந்த சைட்லேயும் உடஞ்சிருக்கு. ஸோ நேராக வந்து பார்த்தீங்கன்னா சிவனை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் சைடில் கொஞ்சம் சைடில் இருக்க மாதிரி இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கு அந்த சிவன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சிவன், ஒரு ரெண்டு சிவன் லிங்கம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. வெளியே ஒன்று இருக்குல்லண்ணே, வெளியே ஒன்று இருக்கா? ஸோ வெளியே ஒன்று இருக்கு, இல்லை ஒன்று உள்ள ஒன்று இருக்கு. இதோட வந்து கருவறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருங்கல்லாலே ஃபுல்லாக வந்து டிசைன் அமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க. ஸோ இந்த கருங்கல் வந்து ரொம்ப ஆக்சுவலாக வந்து இது இந்த இந்த மாதிரியான ஒரு கலரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயுமே வந்து பார்த்ததில்ல. ஸோ ரொம்ப வித்தியாசமான ஒரு கலர் அண்ட் டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உள்ளே போகலாம். எல்லா கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இதில் வந்து தலையை தலையை வந்து வணங்கி உள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க பாருங்க. ஸோ உள்ள வந்து சிவனை வணங்குறது. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில் மாதிரி வச்சு உள்ளே வந்து அமைச்சிருக்காங்க. மேலே அலங்கரிச்சு வந்து வெட்டி வேரில் வந்து ஃபுல்லாகவே வந்து அலங்கரிச்சிருக்காங்க. கொட்டை எல்லாம் ஃபுல்லாகவே வந்திருக்காங்க. பூவால் ஜோடிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு அழகான விளக்கு மேலே இருந்து தொங்க விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இந்த மாதிரியான டெம்பிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்தால் தான் இந்த கோயிலெல்லாம் வந்து இன்னமும் ரொம்ப காலத்துக்கு வந்து நிலச்சி நிற்கும். ஸோ நம்ம நம்ம எந்த அளவுக்கு வந்து நல்ல சூப்பரான ஒரு டிசைன்டு கலராக இருக்குமோ அந்த அளவுக்கு போகிற கோயிலை விட இந்த மாதிரியான கோயிலுக்கு நம்ம வந்தோம்னா ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஒரு நம்மளாலே இந்த கோயிலுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயிலும் ரொம்ப வருஷம் நிலச்சி நிற்கும். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இங்கே பாருங்க, இது வந்து வெளியில இருக்கிற ஒரு சிவலிங்கம். இது வந்து ரொம்ப பழமையான சிவலிங்கம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஒரு எழுநூறுலேருந்து ஒரு எட்நூறு வருஷத்துக்கு பழமையான சிவலிங்கமா இருக்கு. அப்படி இங்கே இல்லை அது. ஸோ அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணி என்னைய காமிடா இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இதை பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஒரு கல் வச்சிருக்காங்க. அந்த கல் மேலே இன்னொரு கல் வச்சிருக்காங்க. அந்த கல்லோட லைட்டா ஆக்சுவலாக இதுல வந்து சின்ன விஷயம் கூட சிமெண்ட் கூட கிடையாது, உங்களால பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து தற்காலிகமா இப்போ பண்ணியிருக்காங்க. ஒரு கல் இன்னொரு கல் மேலே வச்சிருக்காங்க. அந்த கல்லுக்கு ஒரு சின்னதா ஒரு ஒரு லாக் மாதிரி வச்சு அதுக்கு மேலே ஒரு பெரிய லாக் வச்சாங்க. அதாவது கீழே இருந்து பில்ட் ஆகிட்டே போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு பெரிய கல் மாதிரி வைக்கிறாங்க. அதுக்கு மேலே இன்னொரு கல், அந்த கல்லுக்கு மேலே இன்னொரு கல் வச்சு அது கரெக்டாக வெயிட்டோட அதோட மெஷர்மெண்ட் வெயிட் வச்சு பேஸ் பண்ணனால நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி கூட இந்த விழுவாது. இது வந்து ஒரு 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 டைம் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா மலிக் கபூர் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருந்த டைம்ல இதுவும் அழிஞ்சு போன ஒரு கோவில் நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த இடத்துல வேற எந்த டிசைனுமே காமிக்க தெரியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த இடத்துல ஏதோ ஒரு டிசைன் மாதிரி இருக்கு, ஆனால் நம்மளால விஷுவலாக பார்க்க முடியல. அண்டு நிறைய இடத்துல நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு மடம் எப்படி இருக்குன்னு அமுத்துறாப்புல. ஸோ விளக்கு மடம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னா இங்கே பாருங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு டிஃப் இப்படி இருக்குது, இந்த முக்கோண வடிவில் இருக்குது பாருங்க. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக யூசேஜ் ஆனதில்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங், அதாவது கோயில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ஒத்த பல்போ இல்லை ரெண்டு மூணு பல்போ ஸ்ட்ரீட் லைட்டோ போட்டு இந்த கோயில் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த முக்கோண படிப்பில் தான் வந்து ம முக்கோண மடிப்பில் தான் இருக்குது. ஸோ அந்த பீமில் கொடுத்துருக்க இந்த பாருங்க, இந்த கல்லுலேயே சங்கக்கல்லையே அவங்களால முடிஞ்சது. ஆக்சுவலாக இது இந்த பாருங்களேன், இந்த இந்த ஷேப் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இப்படி இப்படி போயிட்டு வருது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுலேருந்து கீழே வந்து ஒரு கோம்பு மாதிரி வந்திருக்கு. இது வந்து தாமரைன்னு நினைக்கிறேன். ஸோ தாமரை ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நானூறு முந்நூறு நானூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பூசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பூசுனது கிடையாது. இங்க பாருங்க, இந்த ஒரு ஒரு ஷேப் தெரியுதாங்க உங்களுக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்டீரியரே வந்து ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாமல், எந்த ஒரு ப்ளூ பிரிண்ட்டுமே இல்லாமல் ஒரு ஒரு கட்டடத்தை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்றது ஈஸியே கிடையாது. ஏன்னா ஒரு டைம் ஒரு கட்டடத்தை கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளால திருப்பி அந்த கட்டடத்தை வந்து அதே மாதிரி அந்த சைடில் வந்து பண்ண முடியாது. இப்போ இருக்க காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, ஸோ அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும்ன்றது பாருங்க. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா அதோட
அப்படியே ஏறிடலாம்.
என்ன இங்கே ஏறலாமா மேலே?
அப்படியே முடியாது.
ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஷேப் தெரியுதுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தை வந்து ரொம்ப அழகாக வ வடிவமைச்சிருக்காங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு டிசைனுமே இல்லை. இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்த டிசைனுமே இல்லாமல் அப்படியே வந்து அந்த செங்கக்கல்லையே மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு ஆக்ஸ் ஒரு செங்கக்கல்ல ஆக்ஸா பிளேடு வச்சு நம்ம வந்து ஒரு டிராயிங் மாதிரி வரையோம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு வந்து அழகாக நுணுக்கமாக வரைஞ்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாகவே இடிஞ்சிருச்சு. இது ஃபுல்லாக இடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதோட அழகு பாருங்க, அப்படியே அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இதை வந்து கட்டி, ஆக்சுவலாக இப்போ இதையும் கொஞ்சம் நேரத்தில் இணைஞ்சு போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தெரியும் எவ்வளோ அழகாக வந்து வச்சுருக்காங்கன்ட்டு. ஸோ இதுக்கு மேலெல்லாம் பசங்க போயிட்டு வராங்க. பட் நம்ம ஏறி ஏதாவது இடிஞ்சிருச்சுன்னா சங்கடமாக போயிடும். ஸோ அதனால் நம்ம அங்கே மேலே வந்து போவோம்னா, ஆனால் அதில் ஒன்று பாருங்க மட்டும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஃபுல்லாக அவ்வளோ செடி வளர்ந்துட்டே இருக்குது. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே செடி வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த ஒருத்தர் கூட இந்த மாதிரி கொஞ்சம் எவ்வளோ நாளாக ஒருத்தரால் மெயின்டைன் பண்ண முடியும்? இதே மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களும் வர்றதுக்கு ரொம்ப சந்தேகம் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருவறை மாதிரி இருக்குது. ஸோ அந்த பிளேஸ்க்குள்ளே போனால் இதுக்குள்ளே வந்து ஏதாச்சும் ஸ்டாச்சுஸ் எது இருக்குதான்னு பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துல வந்து கடவுள் சாமி எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் அவர் வந்து விளக்கு வச்சு சாமி கும்பிட்றாங்க. இங்கே வாங்க, பாருங்க மேலே வவ்வாலெல்லாம் ஃபுல்லாக ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. இடத்துல வந்து ஏதோ ஒரு இது மாதிரி பீடம் மாதிரி, ஆக்சுவலாக வந்து ஸ்டேஜ் மாதிரி இருக்கு. பட் இந்த இடத்துல இது எதுவுமே இல்லை. விஷ பூச்சிகள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்க விளக்கு பீடம் மாதிரி வச்சிருக்காங்க. எங்கேயுமே வந்து எந்த மன்னரோட ஒரு சிம்பிளுமே நம்மளால பார்க்க முடியல. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டடம் ரெண்டுமே வந்து கலவையில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கற்கல்லும் இருக்குது, செங்கற்கல்லும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருங்கல்லையும் சேர்த்து கட்டியிருக்காங்க. ஒரு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கேப் விழுந்திருக்கும், அதாவது ரீசெண்டாக வந்த அரசர்களாக யாராக இருந்தாலுமே அந்த கல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி மறுபடியும் தனியாக வச்சுருந்துருக்காங்க. அதாவது கருங்கல் போய் கீழே விழுந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த கல்லுங்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு ஸோ நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் அதிகமாக இங்கே இந்த அதாவது கிராமத்துலலாம் அதிகமாக குழந்தைங்க எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோயிலில் தான் அதிகமாக இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு பசங்க இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து சிட்டிஸில் ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி டைமில் தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. நான் எப்பயுமே அவங்க சுற்றிட்டு இருக்கேன் இந்த மாதிரி இடத்த இன்னும் சீரமைச்சு இதை ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்கன்னா இந்த குழந்தைங்க இங்கேயே உட்காந்து படிப்பாங்க. இங்கேயே இடத்துல உட்காந்துட்டு அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தங்களை பார்த்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நிறைய நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த முருகர் இருக்க இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. இந்த இந்த இடம் மட்டும்தாங்க பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நிற்கிறதுக்கும் இடம் இல்லை. ஆனால் அந்த கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயிலாக இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய கோயிலாக இருந்திருக்கு. போக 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 ஃபுல்லாகவே இடிஞ்சு போயிடுச்சு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஆரத்தில் முருகனோட சிலை. ஸோ ஆக்சுவலாக நான் வேண்டிக்கிறேன், உங்களுக்காகவே நான் வேண்டிக்கிறேன், உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கணும்னு இருக்காங்க. ஸோ உங்களுக்காக நான் வந்து நான் வேண்டிக்கிறேன். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல எதுவும் பாண்டியர்கள் சிம்பிள் இல்லை சோழர்களோட சிம்பிள் என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் எழுத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. பின்னாடி சைட்லலாம் எழுத்துலாம் நிறைய இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த இடத்துல இந்த கல்வெட்டு வந்து இடிஞ்சு போய் தனியாக வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டை வந்து திருப்பி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, திருப்பி இருக்குங்களா? ரொம்ப சங்கடமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஸோ இந்த இடத்துலையும் சின்ன சின்ன கல்வெட்டுலாம் இருந்திருக்கு, அது ஃபுல்லாகவே அழிஞ்சிருச்சு. இது ஃபுல்லாகவே அழிஞ்சிருச்சுங்க. ஸோ இங்கே பாருங்க, முருகன் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு கேட்டுங்க. வள்ளி தேவானின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களோட இதுதான் ஸ்டாச்சுஸ் தான் இது. ஸோ டிசைன் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேறு எந்த பெரிய டிசைன்ஸுமே கிடையாது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாலஞ்சு தான் இருக்குது. இதுவும் வந்து வேறு சைடில் ஏதோ கிடக்கும்னு நினைக்கிறேன். வேறு சைடில் கீழே எதுவும் கிடக்கிறதுக்கு வாய் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க முருகன். ஸோ இது வரைக்கும் யாருமே இவ்வளோ க்ளோஸ்டப்பில் இருந்தாங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டு இங்கே பாருங்க, கல்வெட்டுகள் இங்கேயும் இருக்குது. இந்த கோயிலுக்கு முன்னாடியே இருக்குது, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு கல்வெட்டு படிக்க தெரியாதுங்க. சூன் நான் வந்து அதை படிக்க தெரிஞ்சுட்டு இந்த கல்வெட்டுகள் நான் எல்லா இனி போகிற இடத்துக்கு எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கேயும் முன்னாடி பாருங்க, இந்த கோயில் இங்கேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இது கல்வெட்டுங்கள்லாம். ஸோ இது வந்து லேட்டராக வந்து எனக்கு தெரிஞ்சு குலோத்துங்கன் சோழன் சொல்லி சொல்கிறாரு. அவரோட காலகட்டத்தில் தான் வந்து இது கல்வெட்டுலாம் இங்கே மென்ஷன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இது இந்த கோயிலோட டோர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு தெரியுங்களா உங்களுக்கு? எவ்வளோ பழையங்காலத்து டோரு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்கேயாவது சிம்பிள் ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறேன், எதுவுமே இல்லை. முன்னாடி பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கருங்கலோட ஃபுல் பில்டிங்கோட அதோட டிசைனையும் உங்களால் பார்க்க முடியும். இதில் என்ன பெரிய டிசைன் ஆக்சுவலாக அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வேலைப்பாடுலாம் நிறையா இல்லை. ஆனால் சின்ன வேலைப்பாடாக இருந்தாலுமே ஆனால் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த இதெல்லாமே ஒரு கல் வச்சுருக்காங்க. அந்த கல்லை லைட்டாக பிரேக் பண்ணி லைட்டாக சின்ன சின்னதாக விஷயத்த வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்காங்க. அதான் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் க்ளோஸ்அப் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கோயிலாக இருந்திருக்குங்க. ஆனால் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ஒரு பெரிய கோயில் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் அந்த கோயிலே இருக்குது. ஸோ இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கங்க எந்த அளவுக்கு அந்த. ஸோ இப்போ மேலே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கருங்கல்ல இருக்கிற ஷார்ப்னஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்க, இதோட டிசைன் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இந்த தூண், இந்த தூண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஜாயிண்டில் வருது. இந்த இடத்துல ஷார்ப்னஸ் மட்டும் அந்த பீமோட இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
ஸோ இந்த மாதிரியான விஷயம் வந்து நம்மளை விட்டு அழிஞ்சு போகும்போது இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா இதெல்லாம் நம்ம பாதுகாக்காமல் விட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக அங்கே தான் வந்து நிற்கும். இது பாருங்க, உடஞ்சி போய் துண்டாக கீழே கிடக்குது இந்த இடத்துல. இந்த முக்கியமாக இந்த கோவிலோட கல்வெட்டுலாம் எங்கே கிடக்குது அப்படின்னு சொல்லும்போது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது ரோட்டுக்கு அதாவது ரோட்டுக்கு அந்த சைடில் கிடக்குது இந்த கோவிலோட. இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது, இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்கிறது ஃபுல்லாகவே ரோட்டுக்கு அந்த சைடில் தான் கிடக்குது. அது நம்மளுக்கு ஆக்சுவலாக இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எனக்கு தெரிஞ்சு சரஸ்வதிங்களோட ஸ்டாச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, ஃபுல்லாகவே இதாக இருக்குது. ஆனால் இங்கே மட்டும்தாங்க அந்த சிலைகள்லாம் இருக்குது. வேறு எங்கேயும் டிசைன் இவ்வளோ பெரிய கோயிலில் இந்த இடத்துல மட்டும்தான் இங்கே கல்வெட்டு இருக்குது. இந்த இடத்துல கல்வெட்டு இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து அழிஞ்சிருச்சுங்க எல்லாமே. முக்கியமான கல்வெட்டு எல்லாமே எங்கே கிடக்குதுன்றது அதுதான் இந்த இதில் ட்விஸ்ட்டு. உங்களுக்கு எங்கே கிடக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அதை நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன் அது எங்கே கிடக்குதுன்ட்டு. இதுலேருந்து பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதை ரொம்ப ரொம்ப ரேருங்க ஆக்சுவலாக. இங்கே பாருங்க இந்த கல்லோட டிசைன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த டிசைனை தவிர வேற ஏதாவது டிசைன் உங்களால் வந்து இந்த கோயிலை வந்து பார்க்க முடியுதான்னு பாருங்க. ஃபுல்லாகவே இன்டர்லாக்கிங் சிஸ்டம் தான் எல்லாம் பாருங்க. இது வந்து அந்த கோயிலுக்கு வெளிப்புறமா இருக்கிற ஒரு இது. எந்த இதுலையுமே இங்கே இருக்கிற ஸ்டாச்சுஸ் எல்லாமே காணாம போச்சு அப்படின்று சொல்லி சொன்னாங்க. அது கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்கு. ஃபுல்லாவே கல்லு தான். இந்த அரண் இந்த இந்த கோயில் எவ்வளோ பெருசாக இருந்திருக்குன்றது நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய கல்லாக இருந்திருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இந்த கோயில். ரெண்டு செங்கற்களை சேர்த்து வச்சு பிளைட்ல வந்து நம்ம அறுத்தா ஒரு கலர் எப்படி இருக்குமோ அந்த அந்த இதுதான் வச்சிருக்காங்க. நீங்க நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு செங்கற்கள் இப்படி, அதாவது ஒரு லேயர் வந்து இப்படி போயிருக்கு, இப்படி போயிருக்கு, அதுக்கு லேயர் எடுத்தது போயிருக்கு, அதுக்கு மேல இந்த சைடில் போயிருக்கு. அதாவது கல்லை வந்து மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. லேயர் வந்து வேற வேற லேயரா வச்சிருக்காங்க. இன்னும் ரொம்ப சூப்பரான டிசைன் அங்க வந்து பாருங்க. அங்க பாருங்க, மேல வந்து முருகனோட ஸ்டாச்சு இருக்குது அந்த இடத்துல. இது வந்து முருகன் கோயிலா தான் இருந்திருக்கு ஃபர்ஸ்ட். அது கீழே பாத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஏதோ ஒரு லோட்டஸ் மாதிரி தெரியுது, லோட்டஸோட ஸ்டாச்சு மாதிரி தெரியுது. ஆனா அரைகுறையா தான் இருக்குது. இந்த சைடுல இருந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. எனக்கு பின்னாடி எப்படி வந்தாங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெஸ்ட்ராய் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் அந்த இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டேஜ் மாதிரி இருந்திருக்கு.
தெரியும் ஃபுல்லாக அந்த கோயிலோட தூண் மாதிரி தனியாக கிடக்கிறது, ஃபுல்லாக கீழே கிடக்கிறது. ஸோ இதோட தூண் இன்னொரு இன்னொரு இடத்துலையும் நான் நல்லா பார்க்க முடிஞ்சுது. என்ன ஏற்றான் இந்த இடத்துல ஒரு விநாயகரோட ஸ்டாச்சு அங்கே தெரியுது. முருகனோட ஸ்டாச்சு தெரியுது. அது பக்கத்தில் போய் காமிச்சிட்டு வந்துடுறேன். முருகன், விநாயகர் அந்த ஸ்டாச்சு
ஏன் நான் அதை சொல்லலையா? விநாயகர் பெரிய விநாயகர்.
பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முள்ளெல்லாம் காலில் நிறைய குத்திருச்சு. பட் இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் இந்த வீடியோலாம் எடுக்கிறேன். இதை பாருங்களேன், எவ்வளோ பெரிய தூண் எல்லாமே கீழே எப்படி சாஞ்சிருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தூண். அப்போ இந்த கோயில் எவ்வளோ பெருசாக இருந்திருக்குன்னு உங்களால் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி ஃபைனலாக வந்து அந்த கல்வெட்டு கீழே கிடக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டு தான், இந்த கோயிலோட ஃபுல் கல்வெட்டு. ரொம்ப கிளியராக பார்த்து தம்பி, இந்த கோயிலோட கல்வெட்டு ரொம்ப கிளியராக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது அந்த கோயிலில் இருக்கிறோட கல்வெட்டோட இங்கே கீழே கிடக்கிற கல்வெட்டு தான் அதிகம். இங்கே பாருங்க, இந்த சைட்லையும் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ கல்வெட்டு. ஆக்சுவலாக இதுதாங்க அந்த புக்கு, இதுதாங்க மிகப்பெரிய புக்கு. நம்ம எவ்வளோ புக்கை படித்தாலுமே இந்த மாதிரி கல்வெட்டுகள் இந்த இந்த கோயிலில் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக நம்மளால் இந்த மாதிரி கல்வெட்டு வந்து இந்த கோயிலில் வந்து இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக நம்மளால் இது எந்த காலத்தில் செஞ்சது, இன்னொரு நூறு வருஷம் இரநூறு வருஷத்துக்கு இது வந்து அவ்வளோ தூரம் பேசப்படும். இன்றைக்கி இந்த கோயில் ஃபுல்லாகவே அழிஞ்சிட்டு இருக்கிறத நினச்சி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. மேம் வணக்கம், உங்களோட பேர் என்ன?
கதிரவன்
கதிரவன். சார் நீங்கள் இங்கே
மெய்க்காவலர்.
மீக்காவலராக இருக்கீங்க. இந்த கோயிலோட வரலாறு என்ன, இது என்ன கோவில், இந்த கோ இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோயில் ஏன் இன்னும் இப்படியே இருக்குது, ஏன்னா எங்கெங்கேயோ அதுவும் கிராமத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கோயில் இப்படி இருக்குதா அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஊர் எங்கே இருக்குன்றது கொஞ்சம் நீங்களே தெளிவாக அப்படியே சொல்லுங்கள்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் சுள்ளங்குடி கிராமம். பாலாம்பிகை சமேத கைலாசநாதர். திரு சிறப்பானவர்னு பார்த்தீங்கன்னா தென் தெற்கே கருணைமலையாக அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத குமரப்ப சுவாமி என்கின்ற குமார சுப்பிரமணிய சுவாமி. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆறுமுகம் பன்னிரெண்டு கரங்கள் கொண்டு தெற்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தலவிருட்சம் பார்த்திங்கன்னா ஆலமரம்.
திருச்செந்தூரில் வ பார்த்துருப்பீங்க, சூரசம்ஹாரம் நடக்கும். அதே போல் தான் இங்கே வந்து சூரனை வதம் செய்கிற மாதிரி ஆலமரம் வந்து அமைஞ்சிருக்கு இங்கே வந்து. அப்புறம் இங்கே வந்து சஷ்டி பெருவிழா வந்து சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி எட்நூறு வருடங்கள் ஆயிட்டு கோவில் கட்டி.
ஆயிரத்தி எட்நூறு வருஷம் கிட்டத்தட்ட.
ஆ
அப்போ வந்து பல்லவர் பாண்டியர்கள் காலத்துலேருந்து இருக்குங்களா?
இருக்கும். ம் ம்
கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு வருஷத்து பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த கோயில் நீங்கள் பார்த்ததுலேருந்து இப்படி தான் இருக்கா?
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா உங்கள் தாத்தா அந்த மாதிரி அவங்களோட காலகட்டத்தெல்லாம்?
அந்த காலத்துக்கட்டத்தில் நல்லா இருந்தது.
ஆஹா.
காலங்கள் மாற மாற அப்படியே இதாக
இந்த கோயிலோட சைஸ் வந்து ரொம்ப பெருசு தானுங்களா?
பெரிதாக இருந்தது.
எவ்வளோ பெருசாக இருந்தது இந்த கோயில்?
இந்த சுற்றிலும் நல்லா பெருசாக இருந்தது.
சரிங்க.
இப்போ காலங்கள் போக போக இடிஞ்சிருச்சு.
ம்.
மழை இதானால இடிஞ்சு சரிஞ்சிருச்சு.
இது எதுவும் அறநிலையத்துறை ஏதாச்சும் ஆர்கியாலஜிலேருந்து எதுவும் வந்து பார்த்தாங்களா?
ஆ இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
வந்து பார்த்துருக்காங்களா?
இந்த வருடத்தில் திருப்பணி துவங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த கோயிலில் வந்து ரொம்ப என்ன கடவுள்? முருகன் தான்.
முருகன் தான் சிறப்பு இங்கே.
முருகன் தான் ரொம்ப சிறப்பு.
ஆமாம்,
ரொம்ப நன்றி இந்த இதோட ஸ்டோரி சொன்னதுக்கு. இங்கே யாராச்சும் பெரிய ஆளுங்களாம் வந்துட்டு போவாங்களா?
வருவாங்க.
யாரெல்லாம் வருவாங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா சஷ்டி கார்த்திகைலாம் சிறப்பாக நடக்கும்.
ஆஹா.
மாதம் மாதம் வர தேய்பிறை சஷ்டி, கார்த்திகை, பிரதோஷம் சிறப்பாக நடக்கும்.
ம் ம் சரிங்க.
அப்போக்கி மக்கள் கூட்டம் வரும்.
ம்.
இது மற்ற நாட்களில் வெள்ளி செவ்வாயெல்லாம் மக்கள் வருவாங்க. வெள்ளி விளக்கு போட வருவாங்க மற்ற நாட்களில்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி இந்த ஸ்டோரியை சொன்னதுக்கு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு வருஷத்து பழமையான ஒரு கோயில் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்குங்க. அண்ட் இதுவும் இந்த கோயிலை நம்ம எப்படியோ போணுச்சு அப்படின்னா சத்தியமாக நம்மளால் ஃப்யூச்சரில் பார்க்கவே முடியாது. இந்த வீடியோவை தயவு செஞ்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு தெரிய வரட்டும். And thank you so much. Bye, see on another video.